Friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நல்லா ஒரு பெரிய பெரிய பிளான்ட் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த வீடியோவில் என்னால் பெரிய பிளான்ட் வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிளான்ட்லேயே உங்களுக்கு வந்து வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே சில பிளான்ட்லாம் காயோடே இருக்குது. சில பிளான்ட்லாம் 6 மந்தில் 1 இயரில் வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறத நான் வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 6 பிளான்ட் வைக்கலாங்க. நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா MSS Mettur parcel சர்வீஸில் வரும். நீங்கள் போய் ஆஃபீஸ் தானே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ஃப்ரூட் கலெக்ஷன், எந்தெந்த மாதிரி சைஸில் என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட் என்னென்னு பார்க்குறீங்களா, ரோஸ் ஆப்பிளுங்க. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு, நிறைய துளிர்களோடும் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரான பிளான்ட்டே இருக்குங்க. ஒரு பிளான்ட்டுடைய சைஸ் எப்படி இருக்குன்னு எடுத்து வச்சா காமிக்கிற பாருங்களா. இங்கே பாருங்கள், இது பிளான்ட்னுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி ஹைட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 பிரான்ச் நல்லா பிரான்ச்சஸோடு இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா கூட ஒரு செடியை எடுத்து காமிக்கிறேன் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். இந்த பழம் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சீடு தனியாகவே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா செதைப்படுற மட்டும்தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஒரு நம்ம பாக்கெல்லாம் சாப்பிட்டா, நிஜாம் பாக்கெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது ஃப்ராக்ரன்ஸும் சரி, டேஸ்ட்டும் கொஞ்சம் லைட்டாக தித்துப்போடும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட் பிளான்ட் எங்களுக்கு வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அடுத்ததான் பார்க்க போகிறது சப்போட்டா செடிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய சைஸஸ் சப்போட்டாஸ் பிளான்ட்டும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காலாபதி சப்போட்டா. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாமே வந்து பூக்களோட பிஞ்சுகளோட தான் இருக்குது. காய்களை காமிக்கிற மாதிரிங்க. இங்கே பாருங்கள், செடியிலே காய் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் மாடி மேலே கூட க்ரோத்திங் பண்ணி இந்த சப்போட்டா வந்து க்ரோத்திங் பண்ணி வச்சுக்கலாம். பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ் பிளான்ட்டாக தான் இருக்கும். க்ரோ பேக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 kg பெரிய க்ரோ பேக் தான் இருக்குது. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃபீட் ஹைட்டில் இருக்குங்க. நல்லா மெச்சூராக இருக்குது. பிளான்ட்ஸ் எல்லாமே நிறைய பூ இருக்குங்க. பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? எல்லாமே பூவோட தான் இருக்குது. நீங்கள் ஒரு கொஞ்சம் பெரிய ட்ரம்மில் மாற்றி வச்சிங்கனாவே போதும், நம்ம வீட்டிலே நம்ம தோட்டத்திலே நீங்கள் பறித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்ததான் பார்க்க போகிற ஃப்ரூட் பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா, பீச் ஃப்ரூட்டுங்க. இந்த ஃப்ரூட் வந்து செடியில் பொறுத்த வரைக்கும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்தில் பார்த்தீங்கன்னா பூக்கள் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்மளுடைய கிளைமேட்டில் நம்ம ஊரில் நம்ம ஏரியாவில் கண்டிப்பாக பூ பிஞ்சுகள் காய்கள் வருமா மேடம்னு கேட்டால் கண்டிப்பாக வருங்க. இங்கே பாருங்களா, இப்போயே பார்த்தீங்கன்னா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, நான் சும்மாலாம் சொல்லுங்க, சின்ன குட்டி க்ரோ பேக்கில் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுங்க ஒரு 6 மந்த்துக்குள்ளே. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரே ஒரு பிளான்ட் வைங்க, நல்லா இருக்குங்க. இந்த பழம் பொறுத்த வரைக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு நுங்கு போல் இருக்குங்க.
உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். இது சைஸ் எப்படி இருக்குன்னு நான் எடுத்து வச்சு காமிக்கிற பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா இந்த மாதிரி சைஸில் இருக்குது. நல்லா ஒரு பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 ஃபீட் ஹைட்லேருந்து 3 ஃபீட் ஹைட் வரைக்குமே இருக்குது. யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னங்க காயோடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க ஜம்பு நாவல். நம்ம நாவல்லே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் பழம் கொடுக்குற பழம் நாவல் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. செதப்பட்டுற கொஞ்சம் அதிகமாகவும் நல்லா வந்து சீடு வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 7 அடி 8 அடி ஹைட்டில் இருக்குங்க. நிறைய காயோட இருக்குது. பிளான்ட் ஹைட்டு சொல்லவே தேவையில்லை, வீடியோலேயே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. நல்லா சூப்பராக பிரான்ச்சஸோடையும் நிறைய காய்களோட இருக்குங்க. நிறைய பேர் காய் கேட்குறீங்க, கண்டிப்பாக காயோட எடுத்து வச்சு அனுப்ப போகிறேன். யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இருங்க ஒரு பிளான்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக காய் வச்சிருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய காயோட இருக்குங்க. எல்லா பிளான்ட்டுமே காயோடு தான் இருக்குது. க்ரோ பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 10 kg பெரிய க்ரோ பேக்கில் பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பிளான்ட்டாக நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. நிறைய பிரான்ச்சஸோடு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு காயோட பிளான்ட் வேணுன்னா இப்போ புது ஸ்டாக் வந்திருக்குங்க. வேணும்னா டக்குன்னு புக் பண்ணுறவங்களுக்கு, முன்னாடியே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த காயோடையெல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா ஒரு 10 பிளான்ட் தான் காயோடு தான் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததான் பார்க்க போகிறது என்னங்க பூவோட காயோட இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க பியர் ஆப்பிள். நம்ம இழந்த பழம்னு சொல்லுவாங்க, அதே தாங்க இது. இங்கே பாருங்கள், இது லீஃபே பார்த்தீங்கன்னா ஒரு பேக் சைடு ஒன்றும் ஃப்ரண்ட் சைடு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நிறைய பூ காயோட இருக்குங்க. இது வந்து பட்டிங் செடி, ஒட்டு செடி. அதனால தான் நம்ம வந்து சின்ன செடியிலே நிறைய பூவோட பிஞ்சோடையும் இருக்குங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாட்லேயே வைக்கலாம். நான் ஏன்னா சில பூவும் காயோடு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பாட்லேயே நம்மளுக்கு வளர ஆரம்பிச்சிடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. பிளான்ட்லேருந்து ஸ்டெம்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, நம்மக்கிட்ட ஒரு பிளான்ட் 2 பிளான்ட் இல்லைங்க, நிறைய பிளான்ட்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம அடுத்ததான் என்ன பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க லெமன், தாய்ப்பட்டி லெமனுங்க இது. இதை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பிளான்ட் எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூஸ் அது அதிகமாகவும், இந்த லெமனை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு குண்டு ஷேப்புலையும் பழம் கொஞ்சம் பெருசாகவும் கொஞ்சம் ரொம்ப எல்லோவாக இல்லாத கொஞ்சம் நல்லா க்ரீனிஷாகவும் கொஞ்சம் கலந்த மாதிரியும் இருக்குங்க. இது எப்போங்க நம்மளுக்கு வந்து பழம் விடும் ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா இது வந்து 6 மந்த்தில் பார்த்தீங்கன்னா பழம் விட ஆரம்பிச்சிடும். நிறைய நிறைய காய் விடணும் எங்களுக்குன்றவங்க கண்டிப்பாக இதை ஒரே ஒரு லெமன் செடியை மட்டும் வாங்கி வச்சாவே போதும். அந்த அளவுக்கு வந்து காய் விடுங்க. நீங்கள் ட்ரம்லேயே கூட நம்ம மாடி மேலே வந்து க்ரோத்திங் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பிரான்ச்சஸ் பிரிஞ்சு நம்ம மாடி மேலே வந்து லெமனை பிரிக்கிற மாதிரி வளரும். யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக லெமன் வந்து யூஸ் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. நிறைய எல்லா விஷயத்துக்கும் பூஜையிலேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கண்டிப்பாக ஒரு பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். நம்ம அடுத்ததான் என்னங்க காயோடே காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அத்திங்க ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அத்தி கண்டிப்பாக உடம்புக்கு.
இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ஒரே ஒரு அடி ஹைட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டர்க்கி ப்ரௌன் அத்தி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பிளான்ட்டு. ஒரு செடி எடுத்தே வச்சு காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, இவ்வளோ சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பழம் விட ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு 14 இன்ச்சு பாட்லேயும் இல்லை ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலையும் வாட்டர் கேன்லேயும் நீங்கள் மாற்றி வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து காய் விட ஆரம்பிச்சிச்சு. எல்லாமே கிராஃப்டிங் தாங்க, ஒட்டு கட்டி இருக்கனால சீக்கிரமாக வந்து பழங்கள் காய்கள் விட ஆரம்பிச்சிச்சு. யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க பிளான்ட் எல்லாமே. நம்ம அடுத்ததாக பார்க்குற கோவா பார்த்தீங்கன்னா டைமண்ட் கோவாங்க. இதை வந்து டைமண்ட் கோவான்னு சொல்லுவாங்க, இல்லை ஜப்பான் கோவான்னு சொல்லுவாங்க. ஏன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா ரெட் கலர்லேயும் சீடுகள் வந்து கம்மியாகவும் செதப்பற்ற வந்து அதிகமாகவும் இருக்குங்க. ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும் இந்த கோவா பொறுத்த வரைக்கும். இந்த பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட ரெண்டு விதமான பிளான்ட் இருக்குது. இப்போ பார்க்குறத பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட்டு நம்மக்கிட்ட ஒரு 5 kgல இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ காய்களோட இருக்குங்க, காய்கள் பூவோட இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பெரிய செடி, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடி 8 அடி ஹைட்டில் இருக்குது. ஒரு 10 kg பெரிய க்ரோ பேக்கில் இருக்குது. இதுவும் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், இது விலை கம்மியாக இருக்கும். எதுக்கு யாருக்கு எது வேணுமோ கேட்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குறதுலே லெமன் வெரைட்டி என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க டேபிள் லெமன். நம்ம சின்ன செடியில் நிறைய காய்கள் விட ஆரம்பிச்சிருங்க, கொத்து கொத்தாக காய்கள் விடும். இந்த லெமன் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா ஜூஸுக்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்களேன் ஒரு சின்ன செடியிலே. இந்த செடியினுடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா நல்லா இது பழனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் தாங்க இருக்கும். ஆனால் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இந்த தோல் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஆரஞ்சு போல் நல்லா மென்மையாக உறிஞ்சி வந்துடும் தோல் இந்த பழத்தை விட்டு. இந்த மாதிரி தாங்க இருக்குது பிளான்ட்டு. நிறைய காயோடு இருக்குது. யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கலாம். லெமன்லேயே பார்த்தீங்கன்னா அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்க்குறீங்களா? Sweet lemon. இந்த லெமனை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தோல்லேருந்து பழம் இதுலேருந்து கொஞ்சம் நல்லா ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது எல்லோவாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தித்துப்பாக இருக்கும். இது ஒரு வால் ஷேப்பில் விடுங்க இந்த பழம். இதுவும் பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கள் விடும். இங்கே பாருங்க பாருங்க எப்படி காயோட இருக்குன்ட்டு. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டில் நல்ல ஒரு 30 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக எனக்கு லெமன் வேணும்னா கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, செடி எல்லாமே சூப்பராக தரமாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக. யாருக்கு வேணாலும் புக் பண்ணுங்கள். நீங்கள் புக் பண்ணுறது எல்லாமே எம்எஸ்எஸ்ல தாங்க வரும். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்த வெரைட்டி என்னங்க, ரெட் லெமனுங்க. இது ரெட்டு பார்த்தீங்கன்னா இந்த பழம் நல்லா ஃபுல்லாக பழுத்தும் போது இது கட் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்குங்க இந்த பழம். இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா காய்கள் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியினுடைய ஹைட் பாருங்களேன் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்ட்டு. 1 ஃபீட் ஹைட்டு 1.5 ஃபீட் ஹைட்டு தாங்க இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பூக்கள் காய்கள் விட ஆரம்பிச்சிச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு வேணும் லெமன்ன்றவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்ம அடுத்த ஃப்ரூட் பிளான் பார்க்கலாம் வாங்க.
நம்ம அடுத்ததான் பார்க்க போகிறது பலா வெரைட்டிங்க. பலா வெரைட்டிலே பொறுத்த வரைக்கும் அடிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்திங்கன்னா தேன் வரிக்கா பலா. இந்த பலா பொறுத்த வரைக்கும் நம்ம பேர் எப்படி வந்து தேன் போல் இருக்கோ அதே மாதிரி தாங்க இந்த சோலையும் சரி அதனுடைய சுவையும் சரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சோளை சாப்பிட்டாவே போதும், நல்லா தேன் போல் நம்ம நாக்கிலே வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இதனுடைய பாருங்கள் லீஃப்லேருந்து எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு அகலமாகவும் எந்த அளவுக்கு வந்து சூப்பராகவும் இருக்குன்னு பாருங்கள். இதை பொறுத்த வரைக்கும் ஹீல்டிங் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் கரெக்டாக வச்சு நம்ம செடி வச்சு ஒரு 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பழம் விட ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் நிலத்துல வச்சுக்கலாங்க. நிலத்துல வச்சு ஒரு 2 வருஷத்தில் உங்களுக்கு காய்கள் பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், இதனுடைய செடி நம்மக்கிட்ட கேட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. ஒரு 3 அடி ஹைட்லேருந்து நம்மளுக்கு வந்து பிளான்ட்டுகள் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன் எல்லாமே கிராஃப்டிங் செடி தான். இதனுடைய ஸ்டெம்மிலேருந்து எல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் பொண்ணு வந்து தூக்கவே முடியல, ஆனையும் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிருக்கா. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் செடி தான், எல்லாமே ஒட்டு கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பிளான்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம அடுத்து தான் பார்க்க போகிறது வியட்நாம் இயர்லி ஜாக். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் இந்த ஜாக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய சூப்பராக காய்கள் விட ஆரம்பிச்சிரும். நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். இதை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து சின்ன செடியும் இருக்குது, இதிலே வந்து பிக் சைஸ் பிளான்ட்டும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து இது வந்து 1 வருஷம் 2 வருஷம் விட காய் விட ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக காய் விட வேணும்னு கேட்குறவங்க கண்டிப்பாக பிக் சைஸ் பிளான்ட் இருக்குது. வேணுன்றவங்க கேட்டு ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறோம், கேட்டு தெரிஞ்சு கண்டிப்பாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பிளான்ட் பாருங்கள், இந்த வியட்நாம் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு செடி இங்கே பாருங்களேன், எடுத்து வச்சு காமிக்கிறேன். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி ஹைட்டில் இருக்குங்க பிளான்ட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்வீட் செரி, ஊட்டி செரின்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டி ஒரு மினி சைஸ் ஆப்பிள் போல் இருக்குங்க. நல்லா இதில் வந்து புளிப்பும் இருக்குது, இனிப்பும் இருக்குது. இப்போ நாம் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா இனிப்பு தாங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டிஸு கூட கண்டிப்பாக வந்து இது ரொம்ப பிடிக்கும். ஒரு தித்துப்பாக வந்து ஒரு தக்காளி போல் நல்லா சின்னதாக தான் இருக்கும். சேம் ஆப்பிள், மினி ஆப்பிள் போல தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது போல் ஒரு புதர் டைப்பில் நல்லா ஒரு கீழே வந்து படர்ந்து வந்து வளர ஆரம்பிக்கும். நிறைய காய்கள் விடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 100-200 காய்கள் குட்டி குட்டியாக விட ஆரம்பிக்கும். யாருக்கு வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒரு பிளான்ட்டை எடுத்து வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், செடிகள் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா உயரமாக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விட தான் நல்லா புதர் போல் கீழே வளர ஆரம்பிச்சிடும். நம்ம மாடி மேலே கூட இது க்ரோத்திங் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராகவே இருக்கும் டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளான்ட் என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க மில்க் ஃப்ரூட் பிளான்ட். இது பொறுத்த வரைக்கும் நல்லா பால் போல் இருக்குங்க. நல்லா டேஸ்ட் பார்த்திங்கன்னா இது லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பேக் சைடு நல்லா காஃபி கலர்லேயும் ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாகவும் இருக்கும். இதெல்லாம் ஹோம் கிரானைட் பிளான்ட் தாங்க. யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நல்லா பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் 3 அடி ஹைட்டில் இருக்குது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த பழம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒரு ஒட்டு செடி இங்கே பாருங்கள், ஸ்டெம்முலேருந்து எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ஒட்டு கட்டி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, நல்லா மெச்சூராக இருக்குங்க. பாருங்க. இல்லை நிறைய பேர் கேட்குறீங்க பிக்சரு, கண்டிப்பாக வீடியோவில் நான் கிளியராக காமிக்கிறேன். வேணுன்றவங்க மில்க் ஃப்ரூட்டை வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான் பார்க்கலாம். நம்ம அடுத்து தான் பார்க்க போகிறது பர்பிள் ஃபாரஸ்ட் கோவா. நல்லா பர்பிள் கலரில் இந்த கோவா வைக்குங்க. நல்லா மினி சைஸில் கிரேப்ஸ் போல் பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக காய்கள் வைக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாமளும் நிலத்துல வச்சிருக்க வீடியோவும் நான் போட்டிருக்கேன் எந்த மாதிரி காய் வைக்குதுன்ட்டு. இதுலேயே சின்ன செடியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரூட்டிங் ஸ்டேஜிங் பிளான்ட் தான். இப்போ வந்து பூக்கள் பிஞ்சுகள் இருக்க ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கு வேணால் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக இருக்குங்க. கொஞ்சம் சீடு கொஞ்சம் பெருசாகவும் செதப்பற்ற கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஆனால் நிறைய கிரேப்ஸ் போல் நிறைய காய்கள் விடும். யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஜாக் பார்த்திங்கன்னா ஈவரிக்க ஜாக். இது பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா 2 விதமான பிளான்ட் இருக்குங்க. நம்மக்கிட்ட ஒரு பிக் சைஸ் பிளான்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருக்கும். ஸ்மால் பிளான்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ரெண்டு பிளான்ட்டுமே நான் சைஸஸ் எடுத்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பெரிய பிளான்ட் பார்த்திங்கன்னா இது, சின்ன பிளான்ட் பார்த்திங்கன்னா இது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன் இயரில் பார்த்திங்கன்னா ஹீல்டிங் வர ஆரம்பிச்சிடும், காய்கள் விட ஆரம்பிச்சிடும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் இல்லை 2 இயர்ஸ் ஆகுங்க இந்த ஃப்ரூட்டிங் வர ஆரம்பிக்கிறதுக்கு. ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ கண்டிப்பாக கேட்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். லீஃபே பார்த்திங்கன்னா ஜாக்கில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்லா ஒரு வட்டமாகவும் இருக்குது. நல்லா அழகாக நல்லா பட்டியாக அழகாக இருக்குங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லீஃப் எல்லாம் பாருங்கள் குண்டு ஷேப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லீஃபை பார்த்தா கண்டுபிடிக்கலாம். நல்லா லீஃபே நல்லா திக்னஸாக தப்பமாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட் இருக்குது நம்மக்கிட்ட. யாருக்கு வேணுமே இந்த டிஃப்ரெண்ட்டாக எனக்கு பழம் வேணுன்றவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது பாருங்களேன், நம்ம காயோட காமிக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா Cambodian orange jack, Cambodian orange jack. இதை பொறுத்த வரைக்கும் பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில், நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குங்க. பழம் அந்த செதைங்களை பார்த்தாவே, அந்த சோலைகளை பார்த்தாவே நல்லா சாப்பிடணும் போல இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் அழகாக இருக்கும். இது எவ்வளோ சின்ன பிளான்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காய்கள் இருக்குன்னு பாருங்களேன். எடுத்து வச்சே காமிக்கிறேன். ஒரே ஒரு செடியில் தான் உங்களுக்கு காய்கள் விட ஆரம்பிச்சிச்சு. மற்ற செடிகள் இன்னும் காய் விட ஆரம்பிச்சிருங்க. யார் வேணாலுமே புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இந்த பிஞ்சுகள் பார்க்கவே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 ஃபீட் இல்லை 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே வந்து கிராஃப்டிங் ஒட்டு செடி தான், ஹோம் கிரானைட் பிளான்ட் தான்.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னா ஸ்ட்ராபெரி கோவா ரெட்டுங்க. ஸ்ட்ராபெரியில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எல்லோவும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரெட்டு தாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 to 6 மந்த்துக்குள்ளே காய்கள் விட ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்களேன், செடிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா ஒரு புதர் போல தான் நல்லா வளரும். நிறைய வந்து காய்கள் விட ஆரம்பிச்சிடும். இது வந்து நம்ம ஸ்ட்ராபெரி பழம் போல் நல்லா தித்துப்போம், இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். பழம் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெட் கலரில் இருக்கும். யாருக்கு வேணால் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க ஸ்டாக்கு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இது கோவா தான், ஆனால் லீஃபே பார்த்தீங்கன்னா கோவா மாதிரி இருக்காது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், யாருக்கு வேணால் புக் பண்ணிக்கிங்க. இன்னும் நம்மக்கிட்ட வந்து நிறைய ஃப்ரூட்டிங் பிளான்ட் இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான ஃப்ரூட்டிங் பிளான்ட் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ போடுறேன். யாருக்கு என்ன ஃப்ரூட்டிங் பிளான்ட்டு வீடியோ போட்டிருந்தாலும் சரி, போடலனாலும் சரி, இல்லை கேட்லாக்லும் நிறைய இருக்கும். போய் பார்த்துட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை வேறு எதனா ஃப்ரூட்டிங் பிளான்ட் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சு கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.